சோளக்கஞ்சி, களியாகவே சாப்பிடுவாங்க. பட் அதுதான் வந்து பிரதான உணவாக இருந்துச்சு. அந்த தானிய உணவுகள் இருந்தனால அதில் வந்து புரதச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும், மாவுச்சத்து ரொம்ப குறைவாக இருக்கும். நம்ம தலைமுறையிலேயே வந்து பாதி பேர் வந்து விவசாயத்தை விட்டு வெளியே வந்துட்டோம். எல்லாரும் அங்கங்கே வெளியில் போய் வேலை பார்க்குறோம். விவசாயத்தை வந்து பெருசாக கண்டுக்கலை, தானிய உற்பத்தியை கண்டுக்கலை.
எப்படிப்பா மம்மூட்டியால் மட்டும் இவ்வளோ இளமையா இருக்க முடியுதுன்னு பார்க்கக்கூடிய ஒரு பிரபலம் அவர். இப்போ அவர்கிட்ட ஒரு முறை கேட்கும்போது அவர் சொன்னாரு, மருந்து போல பக்ஷணம் கழிக்கலைங்கில் பக்ஷணம் போல மருந்து கழிக்க வேண்டி வரும்.
எல்லாருமே வந்து உடல் உழைப்பு உடல் உழைப்பு இல்லாத வர்த்தகத்தை வந்து விரும்பி போனது ஒரு காரணம். எல்லாருமே வந்து அரசாங்க அலுவலகத்தில் வேலை அல்லது தனியார் துறையிலேயே அலுவலகத்தில் வேலை. இது நாற்பது வயசு கூட சில விளையாட்டுகள்லாம் கற்றுக்கலாம். அந்த மாதிரி கூட அவங்க கற்றுட்டு விளையாடலாம். குறைந்தது ஒரு முக்கால் நாற்பத்தஞ்சு நிமிஷமாவது அவங்க உடற்பயிற்சிக்குன்னு ஒதுக்கணும், என்ன வேலை இருந்தாலும். மன உளைச்சல் காரணமாக நார்மலாக இருக்கிற அந்த ஆட்டோமியூன் டிசீஸ்ன்னு சொல்லுவோம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து ஒரு இருபதுகள் முப்பதுகளில் அவங்க எட்டும் பொழுது அது அவங்களுடைய உடல் சார்ந்த உழைப்பு அல்லது அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி மன உளைச்சலுக்கு தகுந்த மாதிரி அது வந்து ஆக்டிவேட் ஆகும். தம்பிள்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வெயிட்டு நீங்கள் ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ இன்றைக்கி போடுறீங்க அப்படின்னா ஒரு மூணு சிட்டிங்காவது போடுவீங்க.
ஆமாம்,
அப்படிங்கிறப்போ அந்த ஃபைபர்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகி அது வந்து ஹீல் ஆகி செட்டில் ஆகணும். அதுக்கு that needs time, forty eight ஹவர்ஸாக மினிமம் டைம் வேணும்.
மசில் ரெக்கவரி ஆகணும்.
ஆனால் நீங்கள் அடுத்த நாளும் போய் அதையே பண்ணக்கூடாது.
Arunthamizh ஊடக உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இந்த நேர்காணல்ல பங்கேற்க இருக்கிறது ஐயா மருத்துவர் கருப்பையா அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், அதுபோக Ortho சர்ஜன். அவர் தான் இன்னைக்கு நம்மளோட இணைந்து நிறைய மருத்துவ ரீதியான மிக முக்கியமான கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்க இருக்கிறாரு. உங்க தரப்புல நான் அவரை வந்து வரவேற்றுறேன். ஐயா வணக்கம். ஐயா இப்போ எங்க காலகட்டம் வந்து ஒரு ஜென்சி கிட்ஸினுடைய ஒரு காலகட்டம்.
வணக்கம்.
இன்னைக்கு உலகம் முழுமைக்கும் பேசப்படுறது இந்த ஜென்சி கிட்ஸ் தான். இப்போ உங்க காலத்துல எல்லாம் வந்து உணவுன்றது ரொம்ப ரொம்ப இயற்கை சார்ந்ததாக இருந்துச்சு, இந்த மண்ணில் விளையக்கூடியதாக இருந்துச்சு, உணவே மருந்து அப்படின்றத நோய் இல்லாம ஒரு இதாக இருந்துச்சு.
கண்டிப்பாக.
இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா pizza, burger, grill, French fries இப்படி மேற்கத்திய நாடுகளுடைய உணவுகளுடைய தாக்கம் தான் இன்னைக்கு அதிகமாக இருக்குது. மரபு சார்ந்த உணவுகள் போயிடுச்சு. ஒருத்தருடைய ஆரோக்கியத்துல இந்த உணவு அப்படின்றது இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்குது, பாரம்பரிய உணவுகளுடைய முக்கியத்துவம் என்னென்ன?
முப்பது நாற்பது வருஷங்களுக்கு முன்னாடி உணவுனாலே வந்து அந்தந்த பகுதியில் விளையிற உணவு தான் அவங்க பிரதான உணவாக எடுத்துக்குவாங்க. சோளமாகட்டும் கம்பாகட்டும் அதுதான் வீட்டில் ஒரு வேளை உணவாகவே இருக்கும். ஒரு வேளை இல்லை ரெண்டு வேளை உணவாக அதுதான் இருக்கும்.
சோள கஞ்சி அந்த மாதிரி.
சோளக்கஞ்சி களியாகவே சாப்பிடுவாங்க. பட் அதுதான் வந்து பிரதான உணவாக இருந்துச்சு. அந்த தானிய உணவுகள் இருந்தனால அதில் வந்து புரதச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும், மாவுச்சத்து ரொம்ப குறைவாக இருக்கும், கிழங்கு வகைகளும் இருக்கும்.
ஆனால் கிழங்கு வகைகள் கூட.
அது இருந்தது. அது நாளடைவில் வந்து என்னாச்சுன்னா பசுமை புரட்சி வந்ததுக்கப்புறம் நெல் உற்பத்தியெல்லாம் அதிகமாக அதிகமாக மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெல் சார்ந்த உணவு வகைகளுக்கு மாறினது ஒரு பெரிய சுகாதார கேடுன்னு தான் சொல்லணும்.
அப்போ என்றைக்குமே அந்த தீட்டப்பட்ட அரிசி அது இதுன்னு நிறைய அதுலேயே
நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. அதுவுமே அரிசிகளில் வந்து மாவுச்சத்து அதிகம் உள்ள அரிசிகளும் இருக்குது, புரதச்சத்து அரிசிகள் இருக்குது. அது மக்கள் வந்து கண்டு உணர்ந்து பயன்படுத்தினா அதுவும் பலனுள்ளதாக தான் இருக்கும். பட் இப்போ வந்து அந்த தானிய உணவு வகையிலே வந்து பார்க்க முடியாத அளவில் தான் இருக்குது. எங்கேயாவது கல்யாணத்தில் போனீங்கன்னா கம்மங்கூழ் வச்சுருப்பாங்க,
ம்
களி வச்சுருப்பாங்க.
ரோட்டோரமாக ஏதாவது சாலையோர கடைகளில் வச்சு
ஆமாம், இப்போ அதெல்லாம் வந்து முக்கியமான உணவு பதார்த்தமாக மாறி போச்சு.
ம் ஒரு காலத்தில் அதான் இயல்பாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்.
நம்ம முக்கியமான உணவுங்கிறது வந்து இயல்பாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். அது வந்து இப்போ வந்து ரொம்ப அதிசய உணவாக மாறி போச்சு.
சுகர் இருக்கிற டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எடுக்கிற மாதிரி ஒரு ப்ரிவிலேஜ்டு ஃபுட்டாக மாறிடுச்சு.
அவங்களாம் சாப்பிட்றதுக்கு இப்போ மருத்துவர்கள் பரிந்து பரிந்துரைக்கிற உணவாக மாறி போச்சு. அது காரணம் வந்து மேற்கத்திய நாடுகளுடைய தாக்கமும் இருக்குது. அது அடுத்த ஜெ அடுத்த தலைமுறைக்கு நம்ம முறையாக கடத்தலை, அல்லது நம்ம தலைமுறையிலேயே வந்து பாதி பேர் வந்து விவசாயத்தை விட்டு வெளியே வந்துட்டோம். எல்லாரும் அங்கங்கே வெளியில் போய் வேலை பார்க்குறோம். விவசாயத்தை வந்து பெருசாக கண்டுக்கலை, தானிய உற்பத்தியை கண்டுக்கலை. அது ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போதைக்கு என்ன நிலவரம்னா எல்லாருமே வந்து ஒருவேளை சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கணும். கம்போ சோளமோ தினையோ காலை உணவு அல்லது மதிய உணவு கூட வச்சுக்கலாம்.
குறிப்பாக காலை உணவு.
மற்றொரு வேளை வந்து நார்மலாக அவங்க என்ன விரும்பி சாப்பிட்றாங்களோ கோதுமை அரிசி சார்ந்த வகைகள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இன்னொரு வேளை வந்து நிறைய பழ வகைகள், பழச்சாறுகள் அது மாதிரி எடுத்துக்கிட்டாலே நல்ல ஆரோக்கியத்தை அவங்க கடைபிடிச்சு வாழலாம்.
இப்போ இந்த உணவு குறித்து நடிகர் மலையாள நடிகர் மம்மூட்டி அவர்கள்கிட்ட ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. ஏன்னா அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தி நாலு வயசை கடந்தவர். ஆனால் இப்பயும் பார்க்க இளமையா இருக்கிறார். எல்லாருமே கண்டு பொறாமப்படுற ஒரு, அது என்ன சொல்றது, ஒரு எயிட்டிஸ்க்கு செவன்டிஸ் கிட்ஸ்ல இருந்து இன்னைக்கு எங்க காலம் வரைக்கும் டூ கே கிட்ஸ் வரைக்கும் எப்படிப்பா மம்மூட்டியால் மட்டும் இவ்வளோ இளமையா இருக்க முடியுதுன்னு பார்க்கக்கூடிய ஒரு பிரபலம் அவர். இப்போ அவர்கிட்ட ஒரு முறை கேட்கும்போது அவர் சொன்னாரு, மருந்து போல பக்ஷணம் கழிக்கலைங்கில் பக்ஷணம் போல மருந்து கழிக்க வேண்டி வரும்.
கண்டிப்பாக
அதாவது சாப்பாட்டா மருந்து மாதிரி சாப்பிடலன்னா மருந்தை வந்து சாப்பாடு மாதிரி சாப்பிட வேண்டி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அது நம்ம ஐயா சொல்லியிருப்பார், ஐயா நம்மாழ்வார் கூட சொல்லியிருப்பார், உணவே மருந்து, உணவே மருந்துன்னு சொல்லியிருப்பாங்க.
அது எந்த அளவுக்கு உண்மையானது?
இப்போ வந்து மக்கள் வந்து இதை மருந்தே உணவாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஏன்னா இப்போ நம்ம முன்னாடி எங்கேயும் இந்த மாதிரி பார்த்தல, நான் ஊருக்கு ஏதாவது ஒரு ஒரு ஓர் ஓரப்பகுதியில் ஒரு ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கும். ஆனால் இன்னைக்கு பார்த்துட்டோம்னா தெருவுக்கு நாலு மெடிக்கல் ஷாப்ஸ் இருக்குது. அது பல பன்னாட்டு நிறுவனங்கள்ல இருந்து இது வரைக்கும் அங்கேயும் மக்களுடைய கூட்டம் அலைமோதுது. இது இது நம்ம எப்படி இப்போ இன்னைக்கு வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்றத வந்து பெரும்பாலும் நம்மளால தவிர்க்க முடியாது.
கண்டிப்பாக
இருந்தாலும் இதை டேக்கிள் பண்றதுக்கு என்ன பண்றது?
காரணம் வந்து மக்கள்கிட்ட உடல் உழைப்பு குறைஞ்சிடுச்சுங்க. எல்லாருமே வந்து உடல் உழைப்பு உடல் உழைப்பு இல்லாத வர்த்தகத்தை வந்து விரும்பி போனது ஒரு காரணம். எல்லாருமே வந்து அரசாங்க அலுவலகத்தில் வேலை அல்லது தனியார் துறையிலேயே அலுவலகத்தில் வேலை, குறிப்பாக அந்த சாஃப்ட்வேர் ஐடி அதெல்லாம் ஒரு காரணம்.
சாஃப்ட்வேர் ஐடி
அது மீறி போனீங்கன்னா பெண்கள்லாம் முன்னெல்லாம் வந்து தோட்டத்தில் போய் வேலை செய்யாதவங்க இருக்க மாட்டாங்க. இப்போ தோட்டத்தில் வேலை செய்கிற பெண்களை விரல் விட்டு எண்ணிடலாம், அந்த அளவில் தான் இருக்கிறாங்க. அவங்க காலையில் வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு டிவி முன்னாடி உட்காந்தாங்கன்னா சாயங்காலம் தான் எந்திரிப்பாங்க. அவங்களுக்கு வந்து உடல் உழைப்பு ஒன்றுமே கிடையாது. அதுவும் ஒரு காரணம். அப்புறம் வந்து உணவு முறைகள், ரெண்டுமே தான் காரணம்.
இல்லை, இப்போ இப்போ நம்ம வேலைகளுடைய இது மாறி போயிடுச்சு. இப்போ சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நபர்களாக இருக்கட்டும், வாழ்வாதாரம்ன்றது வந்து இன்னைக்கு ஒரு குடும்பத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உழைச்சாதான் இன்னைக்கு வந்து ஒரு குடும்பத்தை நகர்த்த முடியும் அப்படின்னு. முன்னாடி ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்தோம், குடும்பத்தில் ஒன்று ரெண்டு பேர் வேலை செஞ்சாலும் குடும்பத்தை ஓட்டிடலான்ற ஒரு நிலை இருந்துச்சு. இன்னைக்கு பொருளாதார கலாச்சார மாறுபாட்டில் ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் குழந்தைங்க மூணு பேர் இருந்தால் கூட ரெண்டு பேரும் உழைச்சி சம்பாதிச்சாதான் இன்னைக்கு இருக்கணுன்ற நிலைமை இருக்குது.
ரெண்டு பேரும் உழைக்கணும்.
அப்போ சாஃப்ட்வேர்லையோ ஐடிலையோ கவர்மெண்ட் ஜாப்லையோ உடல் உழைப்பு இல்லாமல் ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி இது மாதிரி வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் தங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
என்ன வேலை பார்த்தாலும், சொந்த தொழில் செய்தாலும், வெளியில் போய் மற்ற நிறுவனங்களை வேலை பார்த்தாலும் ஆரோக்கியத்துக்காக நம்ம குறைஞ்சது ஒரு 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 மணி நேரமாவது அவங்க வந்து ஒதுக்கணும். காலை நேரத்தில், காலை நேரமோ மாலை நேரமோ. சிலருக்கு வந்து இரவு நேர பணியெல்லாம் இப்போ நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் அவங்க சாயங்கால நேரம் கூட அவங்க தேர்ந்தெடுத்து பண்ணலாம்.
நைட் ஷிஃப்ட்டு,
முறையான உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி அல்லது அவங்களுக்கு தெரிஞ்ச சிலர் ஆசனங்கள்லாம் கற்றுட்ருப்பாங்க சின்ன வயசில், அது பண்ணலாம்.
ஏதாவது விளையாட்டுகள், யோகா யோகா மாதிரி
இல்லை அவங்க விளையாடு விளையாட்டில் விருப்பம் இருந்து ஏற்கனவே விளையாடி இருந்தாங்கன்னா அது நாற்பது வயசு கூட சில விளையாட்டுகள்லாம் கற்றுக்கலாம். அந்த மாதிரி கூட அவங்க கற்றுட்டு விளையாடலாம். குறைந்தது ஒரு முக்கால் நாற்பத்தஞ்சு நிமிஷமாவது அவங்க உடற்பயிற்சிக்குன்னு ஒதுக்கணும், என்ன வேலை இருந்தாலும்.
கார்டியோ அந்த மாதிரியான நடைப்பயிற்சி ஏதாவது ஒன்று.
ஆமாம், எல்லாமே ஆமாம்.
இப்போ இன்னொன்று என்ன சிக்கலாகுதுன்னா, இப்படி இந்த சாஃப்ட்வேரில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இப்போ ஜிம்மு அதை நோக்கி போகும்போது சமீபத்தில் பார்க்கும்போது நம்மளை ஆச்சரியப்படுற வைக்கிறது, அதே நேரத்தில் அதிர்ச்சிக்குள்ளாக்குற மிக முக்கியமான ஒன்று என்னன்னா ஜிம்மில் ஏற்படுற மரணங்கள். திடீர்னு நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தார், பிரிஸ்கா இருந்தார், பார்க்க நல்லா சிக்ஸ் பேக் எல்லாம் டைட்டாக வச்சுட்டு மசில் விசில்லாம் அப்படி இருக்கிறாரு. இப்போ நாமளுமே இயற்கையாக ஒர்க் அவுட் பண்ணுறோம், நமக்கு ஒன்றும் இல்லை, நானுமே இளமையாக இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆனால் நம்ம உறவுக்காரங்களையோ சொந்தங்கள்லையோ ரொம்ப நெருங்கிய வட்டத்திலையோ நேற்று தான் இப்போ ஒன்றா ஜிம் முடிச்சுட்டு நேற்று தான் ஒன்றா பேசிகிட்டு இருந்தோம், திடீர்னு ஜிம்மில் மயங்கி அடிச்சு விழுந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திடீர்னு இந்த இறப்புக்கு என்ன காரணம்? அவங்க உடற்பயிற்சி பண்ணுறாங்க, உடம்பு நல்லா இருக்குது, சிக்ஸ் பேக் வச்சிருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் திடீர்னு இந்த மயங்கி விழுந்து இறக்கக்கூடிய அந்த இதுக்கு என்ன காரணம்?
அது சில நேரங்களில் வந்து அவங்க பயிற்சி செய்யும் பொழுது அந்த இருதய துடிப்பு வந்து அளவுக்கு மேலே போகும் பொழுது சில நேரத்தில் கண்ட்ரோல் இல்லாமல் போகும், கட்டுப்பாடு இல்லாமல் போகும்.
ஒரு ப்ராப்பர் கைட்லைன்ஸ் இல்லாமல் ஒரு மென்டாரோட இது கோச், ஜிம் கோச்சினுடைய
ஆமாம், அது ஆமாம், முறையான பயிற்சியாளருடைய உதவியோடு பண்ணணும், நம்மளாக பண்ணக்கூடாது. சில மாணவர்கள்லாம் கூட ஓடிட்டு இருக்கும்போது கூட விழுந்து விழுந்தெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுவும் அப்படி தான், அது ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக தான் போகணும். சடனாக எடுத்த உடனே பத்து கிலோமீட்டர் ஓடக்கூடாது. முதல்ல ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி அந்த கார்டியக் ஆமாம் கார்டியக் ஸ்டெபிலிட்டி கொண்டு வரணும்.
முதல்ல நட, அப்புறம் வேக நட, மெதுவான ஓட்டம், நீண்ட ஓட்டம், அப்படி.
அந்த வேகல் டோன் ஒன்று சொல்லுவோம், அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இம்ப்ரூவ் ஆகும். அதை வந்து சடனாக இம்ப்ரூவ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அன்நேச்சுரல் டெத் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த மாதிரி உடற்பயிற்சி செய்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கொஞ்ச நாள் முயற்சி பண்ணுறாங்க, ஆர்வமாக வர்றாங்க, ஒரு வாரம் வர்றாங்க, பத்து நாள் பண்ணுறாங்க, என்னால் தாங்கிக்க முடியல, எனக்கு மூட்டு வலிக்குது. இப்போ நீங்கள் ஒரு எலும்பு மூட்டு இந்த சிகிச்சை நிபுணராக இருக்கிறதுனால நான் கேட்குறேன், எனக்கு பயங்கரமாக இடுப்பு வலிக்குது, கழுத்தில் பெயின் வருது, என்னால் வந்து ஆங்கிளில் ரொம்ப பெயின் வருது, என்னால் தாக்கு பிடிக்கவே முடியல, நான் உடற்பயிற்சி செய்யணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் என்னுடைய உடல் அதுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது. இது இது எதனால?
அது அவங்க எடுத்துக்கிற உணவு முறைகளால் இருக்கலாம் பாதி, தூக்கமின்மைன்னு ஒரு காரணம்.
இல்லை, அதுவும் ஒன்று நான் அதையும் அடுத்து கேட்கணும்னு வச்சிருக்கிறேன். ஏன்னா இப்போ ஜென்சி கிட்ஸுக்கு தூக்கம்ன்றது சுத்தமாக ராத்திரி போயிடுச்சு. நான் அதை அடுத்ததாக கூட கேள்வியாக வைக்கிறேன். இப்போ இதை நம்ம எப்படி சரி பண்ணுறது? இந்த மூட்டு வலி, இந்த ஆங்கிள், இடுப்பு வலி, இதெல்லாம் எப்படி நம்ம
உணவு முறைகள் தான், உணவு முறை மாற்றங்கள் ரொம்ப அவசியங்க. குறைந்தது ஒரு வேளையாவது அவங்க பழ வகைகள் எடுத்துக்கணும்.
நார்ச்சத்து மிக்க
நார்ச்சத்து ரொம்ப அவசியம். தானிய வகைகள் நான் சொன்ன மாதிரி எடுத்துக்கணும். அது முறையாக கடைபிடிச்சாலே அவங்களுக்கு அந்த அதாவது அதிகபட்சமாக அந்த தேவையில்லாத அமில உற்பத்தி வந்து அங்கங்கே மூட்டில் தேங்குறது தான் முக்கியமான காரணம். அது இல்லாமல் சிலருக்கு வந்து இயற்கையாகவே அந்த மன உளைச்சல் காரணமாக நார்மலாக இருக்கிற அந்த ஆட்டோமியூன் டிசீஸ்ன்னு சொல்லுவோம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து ஒரு இருபதுகள் முப்பதுகளில் அவங்க எட்டும் பொழுது அது அவங்களுடைய உடல் சார்ந்த உழைப்பு அல்லது அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி மன உளைச்சலுக்கு தகுந்த மாதிரி அது வந்து ஆக்டிவேட் ஆகும். அது ஒரு காரணமாக இருக்கலாம். அதனால் எப்போவுமே ஒரு முறையான உடற்பயிற்சி, முறையான தூக்கம், திட்டமிடப்பட்ட உணவு உணவு வகைகள் இது இருந்தாலே அவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. அதே மாதிரி உடற்பயிற்சி வந்து இப்போ இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு ஒரு நாலு பயிற்சி தேர்ந்தெடுத்து பண்ணாங்கன்னா அந்த பயிற்சி அடுத்த நாள் பண்ணக்கூடாது, ஒரு நாள் கேப் பண்ணணும். ஆல்டர்னேட்டிவ் ஒர்க் அவுட்ஸ். இப்போ நீங்கள் மேல்கை சதையை பலப்படுத்துறதுக்கு தம்பிள்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வெயிட்டு நீங்கள் ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ இன்றைக்கி போடுறீங்க அப்படின்னா ஒரு மூணு சிட்டிங்காவது போடுவீங்க.
ஆமாம்
அப்படிங்கிறப்போ அந்த ஃபைபர்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகி அது வந்து ஹீல் ஆகி செட்டில் ஆகணும். அதுக்கு that needs time, forty eight hours minimum time வேணும்.
மசில் ரெக்கவரி ஆகணும்.
அதனால் நீங்கள் அடுத்த நாளும் போய் அதையே பண்ணக்கூடாது, ஒரு நாள் கேப் விட்டு ஆ அடுத்த நாள் அடுத்த நாள் இன்றைக்கி அப்பர்லையும் பண்ணால் நாளைக்கு லோயர்லையும் பண்ணலாம்.
ஒரு நாளைக்கு பைசப்ஸ் பண்ணாலும் நாளைக்கு ஷோல்டரு, ஆப்ஸு, லேட்டு அந்த மாதிரி. ம் ம்
அந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா அது ஒன்றும் முறையாக இருக்கும், பிரச்சனை இருக்காது. இன்னொன்று வந்து அவங்க ஒன்று வந்து மரபு சார்ந்த வகையில் வர்ற உடல் பருமனாக இருக்கலாம், அல்லது சின்ன வயசுலேருந்தே வேலை வேலைப்பளு இல்லாமல் ஆஃபீஸ் ஒர்க்கு, அலுவலக வேலை, பெருசாக வெளியே போக மாட்டாங்க, வர மாட்டாங்க. ஒரு ஒரு நாலஞ்சு வருஷம் பழகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த வெளியே போகிற மனநிலையே வராது. அது ஒரு காரணம். அந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த அவங்க சாப்பிட்ற உணவு முறைகள் நேச்சுரலாக கொஞ்சம் உடல் பருமன் வந்துருச்சு, அது என்ன பண்ணாலும் குறைய மாட்டேங்குது, அவங்களே ஒரு மைண்ட் செட் வந்துடும். அவங்க வந்து உடற்பயிற்சிக்கே போக மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து முறையாக உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி ஆகட்டும், இல்லைன்னா நீச்சல், இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸி நீச்சல்லாம் ரொம்ப ஈஸி. அவங்க எவ்வளோ வெயிட்டாக இருக்கணும் நீச்சல் ஈஸியாக பண்ணலாம். அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டாங்கன்னா கூட அவங்க சாதாரணமாகவே அவங்க உடல் எடையை குறைச்சி நல்ல ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு வழி பிறக்கும்.
இப்போ இன்னொன்று என்னன்னா, ஜென்சி கிட்ஸினுடைய இன்னைக்கு மிக முக்கிய பாதிப்பு, ஜென்சி கிட்ஸ் எஸ்பெஷலி, அது போக எல்லாரையும் இன்னைக்கு கட்டுக்குள்ள வச்சிருக்கிறது செல்போன் தான். இப்போ சொல்றாங்க, ஒரு நாளைக்கு ஒரு இந்திய குடிமகன், இந்தியாவில் பொதுவாக ஒரு தனிநபர் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆறரை மணி நேரம் சராசரியா ஒருத்தவங்க வந்து அலைபேசியில வந்து மூழ்கி இருக்கிறாங்க. அது ரீல்ஸ் பார்க்கறதா இருக்கட்டும், இல்லை பிற பயன்பாடுகளாக இருக்கட்டும், வாட்ஸ்அப் சேட்டிங் எல்லாமே சராசரியா ஆறரை மணி நேரம் ஒருத்தர் வந்து மொபைல் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்ற சொல்லிட்டு புள்ளி விவரங்கள் சொல்லுது. இப்போ என்னன்னா, இரவு நேர தூக்கங்கள் பெரும்பாலும் அவங்களுக்கு வந்து இல்லை. இரவு நேர தூக்கம் எவ்வளவு முதன்மையானது, குறிப்பா இந்த மொபைல் அடிக்ஷன்ல இருந்து வெளிவர்றதுக்கு மருத்துவ உலகம் என்ன பரிந்துரை செய்யுது?
உண்மைதாங்க. இப்போ இப்போ மருத்துவர்களே பார்த்தீங்கன்னா அலைபேசி இல்லாமல் செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. நாங்களே நிறைய விஷயங்கள் முன்னெல்லாம் வந்து புத்தகங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குவோம். இப்போ வந்து வலையில போய் பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியிருக்கு. எங்களுடைய கருத்தரங்களே கூட அலைபேசி மூலமாக தான் நடக்குது.
இல்லை, நார்மல் யூசேஜுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்.
தவிர்க்க முடியாது, பயன்படுத்துகிறோம்.
இந்த அப்நார்மல் யூசேஜ் இருக்குதுல்ல, keep on sweeping sweeping sweeping,
அதான் அதான் சொல்ல வரேன் அதான் சொல்ல வரேன் அந்த மாதிரி பயன்படுத்துகிற காலம் வந்துருச்சு. அதனால் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரங்க தவிர்க்க முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. ஆனால் இப்போ சில குழந்தைகள் பார்த்தோன்னா பள்ளிக்கூடம் விட்டு வந்தோடனே மொபைல் இது செல்ஃபோன் எடுத்து வச்சு உட்காந்துக்குவாங்க விளையாடுறதுக்கு. அது வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம கட்டுப்படுத்தணும். பேரண்ட்ஸு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொடுத்துட்டு கட்டுப்படுத்தணும். அதே மாதிரி அந்த தொலைக்காட்சி பெட்டியை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலேயே சொல்லி கொண்டு வரணும். ஒரு பள்ளிக்கூடம் விட்டு வந்தாங்கன்னா ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் அவங்க பொழுதுபோக்குக்காக அதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவங்க படிக்க போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் பார்க்க விடலாம். குறைந்தது தூங்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடியே அலைபேசி ஆகட்டும் தொலைக்காட்சி ஆகட்டும் அணைச்சிடணும். அது வீட்டில் இருக்கிற எல்லாருமே கடைபிடிக்கணும். அப்போ தான் குழந்தைங்க வந்து அதை கடைபிடிப்பாங்க. அது ரொம்ப முக்கியம்.
அதான் குழந்தைங்க பார்த்து தான் கற்றுப்பாங்கன்றது.
ஆமாம் ஆமாம், நம்ம செய்கிறத பொறுத்து தான் அவங்க. நம்ம வந்து பதினோரு மணி வரைக்கும் சீரியல் பார்த்துட்டு இருந்தோம்னா குழந்தைகள் நம்ம கூட உட்காந்து பார்த்துட்டு தான் இருக்கும். நமக்கு அவங்க அவங்களுக்கு தொலைக்காட்சி பிடிக்கல, அவங்க அலைபேசிக்கு போயிடுவாங்க, அவ்வளோதான். சரி, நீங்கள் இப்போ குழந்தை தானே அலைபேசி பார்த்துட்டு நமக்கு தொந்தரவு இல்லாமல் நம்ம டிவி பார்த்துருப்போம்னு சொல்லி இப்போ பெரியவங்களும் அதே மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது தொடர்ந்து தொடர்ச்சியாக நடந்து நிறைய வீடுகள் அதான் நடந்துகிட்ருக்கு. அது வந்து முறை முறைப்படுத்துனாங்கன்னா சரியாக போகும்.
இப்போ குழந்தைகளுக்குமே வந்து பெற்றோர்கள் சொல்றது என்னன்னா, சின்ன குழந்தைங்க ஒரு வயசு ரெண்டு வயசு மூணு வயசு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நான் யூடியூப்ல ஏதாவது ஒரு சாங்கை ப்ளே பண்ணாலோ இல்லை ஏதாவது ஒரு கார்ட்டூனை காமிச்சாலோ அதை காமிச்சாதான் அவன் சாப்பிட்றான், அவன் காமிச்சாதான் அவன் தூங்குறான் அப்படின்ற மாதிரி.
அது தவிர அது நம்மளால் இப்போ இவங்களுடைய க இவங்களுடைய வசதிக்காக குழந்தைகளை வந்து பழக்கப்படுத்தி வச்சிடுறது. ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க சமையல், அந்த வீட்டில் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருப்பாங்க. ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னு வச்சுங்களேன், ஆளுக்கு ஒரு அலை அலைபேசியை கையில் கொடுத்தா அவங்க பாட்டுக்கு நோண்டிட்டு உட்காந்துருப்பாங்க.
ம் ம்
இவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அந்த ஒரு வசதிக்காக இவங்க ஆரம்பத்துலேருந்தே பழக்கி வச்சிடுறது, அவ்வளோதான். அது பண்ணக்கூடாதுங்க. அது ஆரம்பத்துலேருந்தே அவங்களுக்கு வேறு ஏதாவது விளையாட்டு பொருள்கள் கொடுத்து விளையாட சொல்லலாம்.
ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணணும். அது ஒரு சின்ன சைக்கிள் வாங்கி கொடுத்து ஓட்ட சொல்லலாம். சின்ன ஒரு பேஸ்கெட் பால் சின்ன கூட வீட்டுக்குள்ளேயே வச்சு போடுற மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் என்கரேஜ் பண்ணாங்கன்னா அவங்க எதுக்கு அலைபேசிக்கு போக போகிறாங்க? அது ஈஸியாக நான் பேரண்ட்ஸ் பெற்றோர்கள் பார்த்து தடுக்கிறது தான். அது பண்ணலாம், எல்லாருமே பண்ணலாம்.
இப்போ இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. இப்போ இந்த புத்தகங்கள் நிறைய இன்னைக்கு படிக்கிற வழக்கம் குறைஞ்சிட்டானாலும் இப்போ கொஞ்ச நாட்களாக இந்த யூடியூப்ல மற்ற மற்ற சோஷியல் மீடியாஸ் எல்லாம் புக்கை ரிவ்யூ பண்ணுறது, புக்கை பேசுறது, இப்படி நிறைய புத்தகங்கள் பேசுகிறாங்க, அது குறித்து விவாதிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இலக்கியம் சார்ந்தா இருக்கட்டும், அரசியல் சார்ந்த நிறைய விவாதிக்கிறாங்க. அந்த ஆத்தரோட படிக்கிறது படிக்கிறது நிறைய இருக்குது. மேலை நாடுகளை சொல்லவே வேண்டாம். அது பொது இடத்துக்கு போனாலோ, ஜப்பான் இந்த மாதிரி இடத்துல ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயோ ஒரு பார்க்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கார்டன்லையோ எங்கே போனாலும் புக்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்கும். நம்ம நாட்டில் அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த மாதிரி நம்ம அரசியல் ரீதியாகவோ இலக்கிய ரீதியாகவோ இல்லை வேறு ஏதாவது பொருளாதாரம் சார்ந்த புத்தகங்களோ இது எல்லாமே வந்து பேசுகிறாங்க, விவாதிக்கிறாங்க. ஆனால் மருத்துவம் குறித்த புத்தகங்களை படிப்பதோ இது பண்ணுறதோ அறவே கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட நபர்களுக்கு மருத்துவம் சார்ந்த அறிவை, அடிப்படையான தகவல்கள், பெரிய அளவுக்கு இல்லைனாலும் அடிப்படையான விஷயங்கள், நம்ம உடல் எப்படி இயங்குது, நம்ம உடல்ல ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா இது எதை குறிக்குது, எதனால இது அப்படின்னு பேசிக்கா அந்த மருத்துவ அறிவை நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு சில புத்தகங்களை நீங்க பரிந்துரைக்க முடியுமா?
இப்போ வர்ற குழந்தைகள் படிக்கிற பாட புத்தகங்கள்லேயே ஒரு நைன்த்து டென்த்து வரும்பொழுதே அவங்களுக்கு அறிவியல் சார்ந்த மருத்துவம் சார்ந்த அறிவுகள் உள்ள அவங்க தெரிஞ்சுக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க தெரிஞ்சுக்கிறவங்கன்னா அவங்க வந்து நிறைய புத்தகங்கள் இருக்குது. அடிப்படை உடல் உறுப்புகள், உடல் உறுப்புகள் இயக்கம், மருத்துவ குறிப்புகள் உள்ள புத்தகங்கள் நிறைய இருக்குது. அது நம்ம எல்லா எல்லா பகுதியிலுமே இப்போ வந்து புத்தக கண்காட்சி வருஷம் வருஷம் நடக்குது. அங்கே போனாங்கன்னா அவங்களுக்கு தேவையானது கிடைக்கும். நமக்கு என்ன தேவையோ அதை பார்த்து படிக்கலாம். பெரும்பாலும் இப்போ அவங்களுடைய குடும்ப டாக்டராக இருந்தால் எல்லாருமே சொல்லிடுவாங்க. அவங்கள வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை பார்த்தாலே அவங்களுடைய ஆரோக்கியம் வந்து, முன்னெல்லாம் வந்து குடும்பத்துக்குன்னு ஒரு மருத்துவர் இருப்பார்.
ம்
அவங்க வீட்டுக்கு போனாங்கனாக்கா அவங்கள பற்றி எல்லாமே தெரியும், ஹிஸ்ட்ரி, நீங்கள் இப்படி இருக்கீங்களா இப்படி இருக்கீங்களா எல்லாமே சொல்லுவாங்க, சொல்லிடுவாங்க.
ஆளை பார்த்தோன்னே சாட மாதிரி இருக்கேன்னு கேட்டுருவாங்க.
ஆமாம், ஏன் அப்படி இருக்கீங்க, எதனால் இப்படி எல்லாம் அவங்களேவே வந்து குறிப்புகள் கொடுப்பாங்க, பண்ணிவிடுவாங்க. இப்போ வந்து அந்த முறை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. எல்லோரும் ஒரு ஒரு தலைவலி அப்படின்னா ஸ்பெஷலிஸ்ட் தான் பார்க்கணும், கைவலி அப்படின்னா ருமட்டாலஜிஸ்ட் அல்லது Ortho தான் பார்க்கணும்.
ம் ம்
அந்த மாதிரி போனதுனால அந்த மருத்துவ குறிப்புகள் அவங்களுக்கு இயற்கையாக தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைஞ்சி போச்சு. பட் அவங்களுமே வந்து தங்களை மேம்படுத்திக்கலாம். வலையொலியிலே இருக்குது. தேவையில்லாத திரை விஷயங்கள்லாம் பார்க்குறதுக்கு பதிலாக அந்த மாதிரி விஷயங்களை இதில் ஒதுக்கலாம்.
பொழுதுபோக்கு அம்சங்களை ஒதுக்குற நேரத்தை மருத்துவ ரீதியாக நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா நிறைய பயன்பெறலான்ற மாதிரி.
ஆமாம், நிறைய குறிப்புகள் இருக்குது. வலையொலியிலே நிறைய குறிப்புகள் இருக்குது, நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. என்ன உங்களுக்கு டாபிக் வேணுமோ அந்த டாபிக் விலாவரியாக பேசுவாங்க. அதில் உங்களுக்கு மீண்டும் சந்தேகம் இருந்தால் மருத்துவரை பார்த்து நீங்கள் கேட்டுக்கலாம். இருக்குது, புத்தகங்களும் இருக்குது. அது வந்து அங்கங்கே இந்த நடக்கிற புத்தக கண்காட்சிகளில் ஈஸியாக கிடைக்கிது, வாங்கி படிக்கலாம் அவங்க.
சரியா, உங்கள் நேரத்தை பகிர்ந்து கொண்டு நிறைய மருத்துவ ரீதியான அடிப்படையான நிறைய செய்திகளை வந்து சொல்லியிருக்கிறீங்க. நேயர்கள் கண்டிப்பாக இதை விரும்புவாங்கன்னு நம்புகிறேன். உங்கள் நேர பகிர்வுக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி நன்றி.